இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை, ஒரு சமுதாயத்தின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்திலே நேற்று தினத்திலே நாம் தியானித்த போது விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள். அவர்கள் ஒரே இருதயம், ஒரே மனம், கிறிஸ்துவின் சிந்தை நிறைந்தவர்களாக காணப்பட்டார்கள். சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசிக்க முடியும். இதை நாம் அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது முப்பத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை, சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் ஒன்று இரண்டு பேர் அல்ல, திரளான கூட்டத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் அவர்களில் ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளை தனக்குள்ளது என்று சொல்லவில்லை, மாறாக எல்லாம் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தது என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது, அவன் அவனுக்கு தேவையானதற்கு தக்கதாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது, அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாயிருந்ததில்லை. இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் எட்டாம் அதிகாரத்திலே சொல்லுகின்ற பொழுது சமநிலை பிரமாணம் என்று சொல்லுகிறார், பேர் பேலன்ஸ் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்த திரளான கூட்டத்தார் ஒருவருடைய தேவையை ஒருவர் சந்தித்தார்கள், எல்லாவற்றையும் பொதுவாய் ஓரிடத்திற்கு கொண்டு வந்தார்கள், அவர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது என்பதை வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இப்படிப்பட்ட அனுபவம் ஆதி திருச்சபையிலே காணப்பட்டதாக நாம் கர்த்தருடைய வேதத்திலே பலமாய் அறிந்து கொள்ளுகிறோம்.
விசுவாச வாழ்க்கையிலே நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது என்றைக்குமே நாம் நம்முடையவைகளை நம்முடையதென்று சொல்லுவதே இல்லை. மாறாக நான் மற்றவர்களுக்கு கொடுக்கிற ஒரு நபராக மாறிவிடுகிறோம் என்பதை வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒருவேளை இப்படிப்பட்ட நபர்கள் தங்களுடைய பேங்க் பேலன்ஸை பார்த்து கொண்டே இருப்பதில்லை. மாறாக இருக்கும் வரைக்கும் மற்றவர்களுக்கு கொடுக்கிற அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஒரு சபை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது ஒரு மனதோடு கூட காணப்பட வேண்டும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் தேவை. அந்த சபையிலே ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. எல்லாரும் சமம் என்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு வருவதற்காகத்தான் கர்த்தருடைய சபை இருக்கிறது. ஒருவருடைய தேவையை மற்றவர்கள் சந்திப்பதற்காக. அதை காட்டிலும் அதிகமாய் எனக்கு மிஞ்சினதை நான் எல்லாவற்றையும் கொண்டு கொடுத்து விடுகிற ஒரு அனுபவம், அல்லது எனக்குண்டான எல்லாவற்றையும், வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது, தனக்குண்டானவைகளில் எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள், அவன் அவனுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது என்று வேதத்திலே நான் பார்க்க முடியும். ஒரு ஒரு தியாலஜன் இப்படி சொல்லி இருக்கிறார். எப்படி என்றால், விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே அல்லது கிறிஸ்தவர்கள் மத்தியிலே மூன்று வகையான நபர்கள் உண்டு அல்லது மூன்று வகையான கூட்டம் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்றால், ஒருவேளை மாபியா கம்யூனிட்டி அப்படின்னு சொல்றார். மாபியா கம்யூனிட்டி அப்படின்னா உனக்குள்ளதெல்லாம் எனக்கு எனக்குன்னு பிடுங்கிக் கொள்ளுகிற ஒரு கூட்டம். சோபியா கம்யூனிட்டி என்ற ஒரு கம்யூனிட்டி இருக்கிறது. நான் மட்டும் சுகபோகமாய் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை உடையவர்கள். குளோரியா கம்யூனிட்டி என்ற ஒரு கம்யூனிட்டி இருக்கிறது. அவர்கள் தங்களுடையது எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கிற ஒரு கூட்டம். இங்கே வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் ஒரு இடத்திற்கு கொண்டு வந்தார்கள், அவன் அவனுக்கு தேவைக்கு தக்கதாக கொடுக்கப்பட்டது என்று வசனம் சொல்லுகிறது. அடிப்படை என்னவென்றால், இவர்களெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தார்கள், எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள், அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாயிருந்ததில்லை என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, திருச்சபையாகிய கர்த்தருடைய சபை, அது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட சபை, இப்படிப்பட்ட அனுபவம் நிறைந்ததாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நாம் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி, ஆண்டவரே ஆதி திருச்சபையின் அனுபவத்தை எங்களுக்கு தாரும் என்று கேட்போம். கர்த்தர் கொடுப்பார்.
அந்த அனுபவத்திற்கு நாம் கடந்து வருவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவர் அநேகரை தம்முடைய திருச்சபையிலே சேர்த்து வருகின்ற சம்பவங்கள் நடக்கும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.